சிந்தையில் சிவமணம் வீசுது தினம் தினம் அறிவாயமரேசா. உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, வரமதை உடன் தருமே எங்கள் அருணாச்சல சிவமே.
பெருமாள் கோவில், இந்த இடத்துல வந்து நமக்கு சிவன் கோயில் இருக்கு. ஸோ இதே மாதிரி நீங்க பார்த்திருக்கே மாட்டீங்க. ஒரே கோயில் உள்ளார ஒரு சிவனாலயமும் பக்கத்துலயும் வந்து பெருமாள் ஆலயமும் இருக்கிறத நம்ம இங்க மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். இந்த இடத்துல எல்லாம் பாருங்க, செங்கல்லாம் எப்படி வெளியில வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 100 வருட பழமையான கோயிலா தான் கண்டிப்பா இருக்கும். கடைசியா எப்போ கும்பாபிஷேகமானது அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியல. வணக்கம் போய் மக்களே, தற்போது காரைக்கால் மாவட்டம் வடமட்டம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தான் இருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எந்த அளவுக்கு ஷேர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த இடத்துல இருக்கிறது சிவன் கோயில், பக்கத்துலயே வந்து பெருமாள் கோவில் இருக்கு. எவ்வளவு பழமையான கோயிலா இருக்கும் அப்படிங்கறதுலாம் நமக்கு தெரியல. மூலவருக்கு நேரம் வந்து மேல வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. மூலவர் கிட்ட மட்டும் சூரிய வெளிச்சமானது தெரியுது. ஆனா மூலவர் இங்க இருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒரே இருட்டா இருக்கு. கதவுலாம் எவ்வளவு பழமையா இருக்கு பாருங்க. பெருமாள் கோயிலும் எவ்வளவு எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கறத பாருங்க. ஏன் வந்து இந்த ஊர் மக்கள் வந்து இதுக்காக எந்த ஸ்டெப்பும் எடுக்கல? ஏன்னா இது வந்து மெயின் ரோட்லயே இருக்கு, ஒரு உட்புறத்துலயோ ஒரு கிராமத்து உள்ளேயோ இல்ல, நமக்கு மெயின் ரோட்டு பக்கத்துலயே இருக்கு. எவ்வளவு பேர் இது போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க. இந்த கோயிலை பார்த்துட்டு எப்படி அப்படியே கடந்து போக முடியுது அப்படிங்கிறது தெரியல. பாலடைஞ்ச ஒரு கோயில் மாதிரி மாறிட்டு. ஏன்னா இந்த இடத்துல உள்ள காடுகள் எல்லாம் நீங்க பார்க்கலாம். ஸோ மேல உள்ள பூசப்பட்ட சிமெண்ட்கள்லாம் எல்லாமே கொட்டி போய் கோயில் மேலெல்லாம் எவ்வளோ காடுகள் வளர்ந்துருக்குன்னு பாருங்க. காடுகள் கூட இல்ல, ஒரு மரமாவே வளர்ந்துருச்சு. அப்பனா எவ்வளவு பழமையான கோயிலா இருக்கும். சிவலிங்கம் இருக்கு பாருங்க. ஸோ இந்த இடம் மட்டும் தான் நமக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. மற்ற இடங்கள் எல்லாமே ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்கு.